Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் இந்த 6ஆம் வசனத்தை பார்ப்போம். போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். எல்லாரும் சொல்லுங்க, போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். நிறைய பேர் இதை எப்படி வாசிக்கிறார்கள்னு சொன்னா, தரித்திரமே மிகுந்த ஆதாயம். அவருடைய டிரான்ஸ்லேஷன் தரித்திரமே மிகுந்த ஆதாயம். மிகுந்த ஆதாயத்துக்கும் தரித்திரத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு கான்ட்ரரியா இருக்குது. போதும் என்கிற மனதை அவங்க எப்படி டிரான்ஸ்லேட் பண்றாங்கன்னா, தரித்திரத்திலேயே அப்படியே இருந்துடுறது, இல்லாமையிலேயே இருந்துடுறது, ஓட்டாண்டியாகவே இருந்துடுறது, இதுதான் மிகுந்த ஆதாயம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அது அப்படி சொல்லலை, வேதம் அப்படி சொல்லவில்லை. இன்னும் சிலர் எப்படி எண்ணுகிறார்கள், இன்னும் எனக்கு நான் முன்னேற வேண்டும், இன்னும் நான் பெருக வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில பெருக்கம் இருக்க வேண்டும் பொருளாதாரத்திலே என்று நான் என்றைக்கு விரும்பக்கூடாது. I should not want any more than what I have. அதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். போதும், இதுக்கு மேல வேண்டாம், அதுதான் அந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்று அநேகர் நினைக்கிறாங்க. மறுபடியும் நான் கேட்கிறேன், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். மிகுந்த ஆதாயம்னு சொல்லும்போது கிரேட் கெயின் என்று சொல்லி ஆங்கிலத்தில் அருமையா வருகிறது. இந்த கிரேட் கெயினுக்கும் இந்த இருக்கிறதே போதும்ங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று கேட்கிறேன். சங்கீதம் 37:4 சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். கர்த்தருக்குள்ளே மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் வேண்டுதல்களை அருளி செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Delight in the Lord with all your heart and he will give you the desires of your heart. Delight in the Lord and he will give the desires of your heart. கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது அவர் உன் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை இந்த வசனத்தை ஒத்து பாருங்க கொஞ்சம். போதும் என்கிற மனதுக்கும் அதுதான் சரியாக்கும், போதுமென்றே இருந்துடணும், இதுக்கு மேல ஒண்ணும் விரும்பக்கூடாது, நமக்கு இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறவர்களுக்கு நான் கேட்கிறேன், அங்கேயும் அப்படி சொல்லி இருக்கிறது, கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது உன் வேண்டுதல்களை அவர் அருளி செய்வார் என்று. வேண்டுதல் என்கிறது ஆங்கிலத்தில் give you the desires of your heart வருது. நிறைய இடத்துல பிரேயரை வந்து டிசைர்னே மொழிபெயர்த்திருக்கிறது. 3 யோவான் 2 பாருங்க, Beloved, I wish above all things that you prosper and be in health ஆங்கிலத்தில் சொல்லியிருக்குது. Wish, wishனா desire. தமிழ்ல வாசித்து பார்த்தீங்கன்னா வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று வரும். ஜெபத்தை தான் அப்படி சொல்லி இருக்குது. மார்க் 11:24 வாசித்து பாருங்க, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாயிருக்கும் என்று சொல்லியிருக்குது. ஆங்கிலத்தில் ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லியிருக்குது, what things ever you desire when you pray, believe that you receive them and you shall have them. அப்ப prayer, desire, desire தான் prayer. இதை பல முறை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். வேத வசனம் அப்படிதான் போதிக்கிறது. டிசையர் தான் ப்ரே பண்றோம், விருப்பத்தை தான் ஜெபிக்கிறோம்.
வேண்டுதல்கள்னா என்ன? நம்முடைய விருப்பங்கள் தான் வேண்டுதல்கள். வேண்டுதலை அருளி செய்வார் என்ற போது உன்னுடைய இருதயத்தின் வாஞ்சைகளை, உன்னுடைய இருதயத்தின் விருப்பங்களை அவர் அருளி தருவார் என்று அர்த்தமாயிருக்கிறது. அப்ப ஆண்டவர் உள்ளத்துல இருதயத்துல விருப்பத்தை ஏற்படுத்துகிறாரே, அவருக்கு தெரியாதா? போதுமென்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தி தான் மிகுந்த ஆதாயம் அப்படின்னு சொல்லி விருப்பத்தெல்லாம் தராம இருக்கலாமே. நான் கேட்கிறேன், ஆண்டவருக்கு அது தெரியாம அவர் தந்துகிட்டு இருக்காரா விருப்பத்தை? போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தி தான் மிகுந்த ஆதாயம்னு சொன்னா அப்புறம் ஆண்டவர் ஏன் விருப்பத்தை தருகிறார்? விருப்பத்தை உள்ள வைக்கிறார், அந்த விருப்பத்தை ஜெபிக்க செய்கிறார். பிறகு அந்த விருப்பத்தை நான் வேண்டிக் கொள்ளும் போது அதை நமக்கு தருகிறாராம். ஏன் அப்படி செய்கிறார் ஆண்டவர்? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் செய்கிறார் என்று சொன்னால், விருப்பத்தில் ஒரு தவறும் கிடையாது. ஆண்டவர் பெருக்கத்தை விரும்புகிற தேவன். ஆண்டவர் அப்படியே ஒரே ஸ்டாட்டிக்கா நீங்க இருக்க வேண்டும், ஒன்றைக்கும் மாறாம இப்படியே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர் அல்ல. வர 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 நீங்கள் கனி கொடுக்கிறவர்களா எல்லா விதத்திலும் பெருக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆகவேதான் இந்த போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம் என்கிற வசனத்தை நாம் அப்படி நினைக்க கூடாது. தரித்திரத்திலே இருந்துடுறதான் இந்த வசனத்துடைய அர்த்தம், அல்லது இனிமே இதுக்கு மேல ஒண்ணு வேணாங்கிறதான் இதனுடைய அர்த்தம் நினைக்க கூடாது. இதுக்கு மேல ஒண்ணு வேணாங்கிறதா இதனுடைய அர்த்தம்னு சொன்னா பாருங்க, ஒரு கூட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துல பேசும்போது பல விதமான ஆட்கள் இருக்கீங்க. இங்க ரொம்ப சாதாரண நிலையில இருக்கிற ஆட்கள் இருப்பார்கள். எந்த கூட்டத்தை எடுத்துக்கிட்டாலும் பணக்காரர்களா இருக்கிறவங்களும் இருப்பாங்க, நடுவுல இருக்கிறவங்களும் இருப்பாங்க, ரிச்சும் இருப்பாங்க, மிடில் கிளாஸ் இருப்பாங்க, புவரும் இருப்பாங்க. போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம்னு பிரசங்கம் பண்ணும்போது அவங்க காதுல எப்படி விழுன்னு கேளுங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு மாதிரி விழும். பணக்காரனா இருக்கிறவன் என்ன நினைச்சுப்பான், அடடா இன்னும் கொஞ்சம் சம்பாரிச்ச பிறகு இந்த கோயிலுக்கு வந்து இந்த வசனத்தை கேட்டா பேசாம அடங்கி இருந்திருக்கலாமே, இப்ப வந்து இன்னைக்கு இந்த வசனத்தை கேட்க வேண்டியதாகி போச்சுன்னு யோசிப்பான். ரொம்ப ஏழையா இருக்கிற ஆள் யோசிப்பான், போச்சு அவ்வளவுதான், நமக்கு வாழ்க்கையில எதிர்காலமே கிடையாது, இந்த வசனத்தை கேட்டோம், இப்ப இந்த வசனத்தைப்படி வாழ்ந்தாகணும், போதும் என்கிற மனதில் கூடிய தேவ பக்தி தான் மிகுந்த ஆதாயம்னு சொல்லி இருக்குது, ஆகவே இப்படிதான் இருந்தாகணும், இனிமே எதையும் நம்ம ஆசைப்பட முடியாது, எதையும் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்க கூடாது, எல்லாமே தப்பா போயிடும், இப்படியே நம்ம இருந்துட வேண்டியதுதான் அப்படின்னு நொந்து கொள்வான் அவனையும். ஏன் தான் வந்தனோ, ஏன் தான் அதை கேட்டனோ, ஏன் தான் அந்த பைபிளை திறந்தனோ, ஏன் இந்த பிரசனத்தை கேட்டனோ, எல்லாம் போச்சு அப்படின்னு அவன் நொந்து கொள்வான். மிடில் கிளாஸ் பீப்புள் சொல்லவே வேண்டியதில்லை. அவங்களுக்கு 1000 காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில இருக்குது. அவங்களுக்கு போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தி தான் மிகுந்த ஆதாயம்னு உடனே அவங்க யோசிப்பாங்க, என்னையா பிரச்சனையோட வந்து பதிலை சொல்லுவீங்கன்னு பார்த்தா போதும் போ அப்படின்னு அனுப்புறீங்களே, இதுதான் பதிலா அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. ஆகவேதான் பாருங்க, ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். வாசிப்போம் அடுத்த வசனம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது அதிக நிச்சயம். இந்த வசனத்தையும் அந்த வசனத்தையும் சேர்த்துடுறாங்க. ஏன் போதும் ஏன் போதுன்றதுக்கு அடுத்த வசனத்துக்கு வந்துடுறாங்க. எதையும் கொண்டு வரல, எதையும் நம்ம எடுத்துட்டு போறதும் கிடையாது, அதனாலதான் இதுவே போதும். ரொம்ப வசதியா போச்சு, எதையும் கொண்டு வரல, எதையும் எடுத்துட்டு போகல, ஆகவே இதுவே போதும். ஆனா நான் சொல்லுகிறேன், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை ஏன் தருகிறார்?
உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படியாக, என்னிடத்துல மட்டுமல்ல, என் மூலமாய் சகல ஜாதிகளிடத்திலேயும் தேவன் இயேசுவின் மூலமாய் பண்ண உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படியாக, சுவிசேஷம் பரவும்படியாக, எல்லாரும் உடன்படிக்கையின் பிள்ளைகளாக மாறும்படியாக அவர் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை எனக்கு தருகிறார். ஆகவேதான் பாருங்க, இது இப்படி பார்க்கிறது தப்பு. உலகத்தில நான் ஒன்று கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போவதும் இல்லை, அதனால போதும்னு சொல்லலை இங்க வசனம். ஏன் என்று சொன்னால், நான் ஒன்று கொண்டு வந்தது இல்லைதான், கரெக்ட், நான் ஒண்ணுமே கொண்டு வரல. ஆனால் இங்க வந்த பிறகு நான் கண்டு கொண்டேன், நான் ஒண்ணும் கையில மூட்டை மூட்டையா ஒண்ணு கொண்டு வரல, ஆனா உள்ளத்துல எதையோ ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறேன். உள்ளத்துல செல்வந்தனாக நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். எனக்குள்ள சில ஆற்றல் திறமைகளை தேவன் தந்திருக்கிறார். அதை நான் கல்டிவேட் பண்ணி பேணி பாதுகாத்து வளர்க்கும் போது என்னை அது பெரிய ஆளாக்குகிறது, என்னை அது உயர்த்துகிறது, வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைக்கு வரும்படியா எனக்கு அது உதவுகிறது. இதெல்லாம் கர்த்தருடைய நோக்கமா இருக்கிறது. கர்த்தர் ஒரு நோக்கத்துக்காக அதெல்லாம் செய்கிறாரு. அதுக்காக தான் எனக்கு உள்ள அந்த திறமைகளை வைத்திருக்கிறாரு. நான் அதெல்லாம் உபயோகப்படுத்தி நான் சம்பாதிச்சு நான் வளர்ந்து நான் பெருகி நான் ஆசீர்வாதமாக இருந்து சுவிசேஷத்தை பரவும்படியாக இந்த பணத்தை எடுத்து உபயோகப்படுத்தி என்னுடைய எஜமானாகிய இயேசு கிறிஸ்துவை ஜாதி ஜனங்கள் மத்தியில உயர்த்தும்படியாக உபயோகப்படுத்துகிறேன். நான் போகும்போது ஒன்னும் எடுத்துக்கொண்டு போவதில்லை. கரெக்ட், ஒன்னும் எடுத்துக்கொண்டு போகிறதே கிடையாது. ஆனா ஏதாவது விட்டு போக போறீங்களா? இருக்கீங்களா? எல்லா மனுஷர் கிறிஸ்தவர்களும் எப்படி விசுவாசிக்க வேணும்னு சொன்னா, இருக்கும்போது எனக்குள்ள தேவன் வைத்திருக்கிற இந்த செல்வத்தை திறமை ஆற்றலை உபயோகப்படுத்தி, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க அவர் கொடுக்கிற பலனை உபயோகப்படுத்தி வாழ்க்கையில நான் உயர்ந்து நல்ல நிலைக்கு வந்து அநேக ஆசீர்வாதமாக இருந்து எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய நோக்கங்கள் நிறைவேறும்படியாக என்னுடைய எல்லா ஆதாரங்களையும் நான் செலவிட்டு அவருக்காக எல்லா பெரிய காரியங்களையும் செய்துவிட்டு சாகும்போது நிறைய மிச்ச மீதியும் நான் வைத்து விட்டு போகணும். என் பிள்ளைகளுக்கு வைக்கணும், என் பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி அவங்களும் ஏதாவது செய்யணும். இருக்கிறீங்களா? அவங்களும் என்ன செய்யணும்? சிலர் நினைக்கிறாங்க பிள்ளைகளுக்கெல்லாம் 10 தலைமுறைக்கு வச்சிடலாம். அப்படிப்பட்ட குடும்பங்கள்லாம் பாருங்க, 10 தலைமுறைக்கு வச்சவன்லாம் அவன் ஒரு தலைமுறை கூட அது தாங்காது. அவனுக்கு ஒன்றும் தலையும் புரியாது காலும் புரியாது. பாருங்க, 10 தலைமுறைக்கு அப்பா வச்சுட்டு போயிருப்பாரு. இவன் 10 நாளுல 10 தலைமுறை சொத்தை ஒண்ணு இல்லாம ஆக்குறதுலயே குறியா இருப்பான். அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. 10 தலைமுறைக்கு வைக்கிறது கிடையாது. தலைமுறை தலைமுறையா எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுறதுக்காக நம்ம வச்சுட்டு போகல. அவர்களுடைய ஒரு கேபிட்டல் மாதிரி அவர்கள் எடுத்து அதை கொண்டு ஒன்று செய்யும்படியாக, அதிலிருந்து பெருக்கும்படியாக, அதிலிருந்து வேலை செய்யும்படியாக, அவர்களும் நாம் நம்முடைய வாழ்க்கையில சாதித்தது போல, நாம் தேவனுக்கு என்று பெரிய காரியங்களை செய்தது போல, அவர்களும் ஒன்றை வைத்துக் கொண்டு ஆரம்பித்து செய்து பெரிய காரியங்களை தேவனுக்கு என்று சாதித்து அவர்களும் தேவனுடைய காரியங்களுக்காக அவர்களுடைய பணத்தை பிரயோஜனப்படுத்தும்படியாக நாம் வைத்து விட்டு போகிறோம். இருக்கீங்களா? ஹலோ, எல்லாம் புரிஞ்சுக்கணும். பைபிள் சபைக்கு வரும்போது இதெல்லாம் போதிக்க வேண்டியதா இருக்குது. பிள்ளைக்கு வச்சுட்டு போறோம், பிள்ளைக்கு வச்சுட்டு போறோம், பிள்ளை என்ன பண்ண போகுது? பிள்ளைக்கு கர்த்தர் ஒரு பெரிய நோக்கத்தை வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு எப்படி ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறாரோ அதன் மூலமா சந்ததி சந்ததியாக உங்களை எடுத்து உபயோகப்படுத்த வேணும். அதனாலதான் சொல்லியிருக்கிறாரு, நீயும் உன் சந்ததியும் நன்றாக இருக்கும்படி. நீங்க நல்லா இருந்தா போதாது, உங்களுடைய சந்ததியும் நல்லா இருக்கணும். ஏனென்றால் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்வது உங்களோடு முடிந்து விடக்கூடாது, உங்கள் சந்ததியும் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். நான் செல்வத்தை சம்பாதிக்கிறேன்னு சொன்னா ஏதோ நான் சாப்பிட்டுட்டு நான் இருந்துட்டு நான் உபயோகப்படுத்திட்டு நான் நல்லா இருந்துட்டு போனது மட்டும் கிடையாது. என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து, அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து, அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து, இப்படியே போய் போய் சேர்ந்து அவர்களெல்லாம் அதை பெருக்கி அவர்கள் தேவனுக்கென்று பெரிய காரியங்களை இந்த உலகத்திலே செய்யும்படியாக அப்படி நாம் சந்ததி சந்ததியாக ஒன்றை கொடுத்து விட்டு போக வேணும். இருக்கீங்களா? அதனால்தான் சொல்லி இருக்கிறது, நீதிமான் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை வைத்து விட்டு போகிறான். ஏன்? அவனுக்கு நோக்கம் தெரியுது. பிள்ளைகள் பசி பட்டினியில கிடக்கிறது கர்த்தருடைய நோக்கம் கிடையாது. அவன் பசி பட்டினியை மேன்மைப்படுத்துவது கிடையாது. நீதிமான் என்கிறவன் தேவனுடைய மனுஷன். அவன் பசி பட்டினியும் அதுல கடந்து சாகிறதையும் அவன் மேன்மைப்படுத்துவது கிடையாது. அவன் அதிலிருந்து மேல வருகிறவன். அவன் தனக்குள்ள தேவன் என்ன வைத்திருக்கிறார், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க அவர் பலனை தருகிறார் என்பதை அறிந்து கொண்டவன். தேவனுடைய அற்புதங்களையும் அனுகூலங்களையும் ஒத்தாசைகளையும் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்தவன். தேவன் அவருடைய தேவைகளை சந்தித்திருக்கிறார். இதெல்லாம் அனுபவித்து பார்த்தவன் அவன். அனுபவித்து பார்த்து வாழ்க்கையில உயர்ந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் வைத்துட்டு போறான். ஏன்னா அவங்க பத்திரமா உட்காந்து சாப்பிட்றதுக்காக இல்ல, அவர்களும் அதை வைத்து பெருக்கி பல மடங்கு பெருக்கி தேவனுக்கென்று பெரிய காரியங்களை செய்யும்படியாக வைத்து விட்டு போகிறான். இப்ப அந்த வசனம் நல்லா புரியும். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்றையும் கொண்டு போவதும் இல்லை என் நிச்சயம். வசனத்தை எல்லாம் வேதத்தின் முழு அர்த்தத்தோடு வாசிக்கணும் பாருங்க. இங்க எப்படி சொல்லி இருக்குது, ஆனா உபாகமம் 8:18 சொல்லியிருக்கு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் நான் ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கு. இங்க வாசித்து அங்க வாசித்தா மூளையை குழம்பிடும் சிலருக்கு. என்னங்க பைபிள்ல இப்படி சொல்லியிருக்குது, அங்க அப்படி சொல்லியிருக்குது. அதுக்கு தான் இங்க போதிக்கிறோம் பாருங்க. பைபிள் எடுத்து போதிக்க வேண்டியதா இருக்குது. ஏனென்றால் தேவனுடைய நோக்கங்களையும் திட்டங்களையும் எல்லாத்தையும் வைத்துதான் வேத வசனத்திலிருந்து எல்லா காரியங்களையும் வியாக்கியானம் செய்ய வேண்டியதா இருக்கிறது. 8ஆம் வசனத்தை பார்க்கும். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். ஒண்ணும் இல்லாத போதும்னு இருக்க சொல்லல, ஏதாவது இருக்கணும் போதும்னு. நான் தான் சொன்னேன் இல்லையா, இலையை போட்டு சாப்பாடை போட்டு அது ரெண்டாவது தடவை போட்டு மூணாவது தடவை போட்டு அப்புறம் தான் போதுன்றோம். போட்ட உடனே இலையை போட்ட உடனே போதுன்றது இல்லை. அப்படின்னா கல்யாணம்லாம் ரொம்ப சீப்பாக முடிஞ்சிடும் வசதியா. போட்டு சாப்பிட்ட பிறகுதான் போதுன்றோம். அதுதான் சொல்லி இருக்குதுங்க 8ஆம் வசனத்துல. 9ஆம் வசனம், ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவிதமான இச்சைகளிலும் விழுகிறார்கள். அநேகருக்கு பாருங்க, இந்த வசனம் ஒரு பெரிய ஒரு கண்ணி மாதிரி இருக்குது.
அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள்னு சொல்லியிருக்கியா? நீங்க அதுதானே போதிக்கிறீங்க, ஐஸ்வர்யவானா கர்த்தருக்காக ஐஸ்வர்யவானா இருக்கணும்னு சொல்றீங்க. இங்க ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் இப்படிப்பட்ட மதிகேட்டில் விழுந்து அவளை போட்டு அமிழ்த்துகிற எல்லாத்துலையும் போய் சிக்கிறாங்க, அழிவிலும் கேட்டிலும் போய் பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள் என்று சொல்லி இருக்கிறதே என்று அநேகர் சொல்லுகிறார்கள். அதுக்காக தான் இங்கே முக்கியமாக நான் விளக்க விரும்புகிறேன். நாம் சொல்லுகிறது எதுவும் கான்ட்ரரியா இருக்கா? நாம் சொல்லுகிறதுக்கு விரோதமாக சொல்லுதா, இல்லை இதுக்கு விரோதமாக நாம சொல்லிட்டு இருக்கிறோமா? கொஞ்சம் கவனிக்க வேண்டும். என்ன கான்டெக்ட்ல சொல்லப்பட்டிருக்கிறது? ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள். என்னத்தை பற்றி இங்கே பேசி கொண்டு வருகிறார்? பணத்தை பற்றி அல்ல, ஐஸ்வர்யத்தை பற்றி அல்ல, பண ஆசையை பற்றி. அப்ப நான் சொல்லுகிறேன், ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் அல்ல. அதை கரெக்டா அந்த கான்டெக்ஸ்டோட வாசிக்க வேண்டும். வெறும் ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் அல்ல, ஐஸ்வர்யத்தின் மேல் ஆசை கொள்ளுகிறவர்கள், ஐஸ்வர்யத்தை இச்சிக்கிறவர்கள், ஐஸ்வர்யத்தை அவர்கள் பண ஆசை என்கிற அந்த காரியத்தோடு ஐஸ்வர்யத்தை அந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கிறவர்கள். பண ஆசையை குறித்து தான் நீங்க சொல்லி இருக்கிறது. They that want to be rich என்று ஆங்கிலத்தில் வருகிறது. இப்படிதான் மொழிபெயர்க்கணும் அதை. They that love riches, ஐஸ்வர்யத்தை அன்பு கூறுகிறவர்கள், ஐஸ்வர்யத்துக்காக தங்களுடைய மனதை விற்கிறவர்கள், ஐஸ்வர்யத்தை தங்களுடைய எஜமான்கள் ஆக்கிக் கொள்ளுகிறவர்கள், அவர்களை பற்றி தான் ஒன்பதாம் வசனம் சொல்லுது. ஐஸ்வர்யவான்களாகிறவர்கள், ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் அல்ல, ஐஸ்வர்யத்தை அன்பு கூறுகிறவர்கள், ஐஸ்வர்யத்துக்காக வாழுகிறவர்கள், ஐஸ்வர்யத்தை எஜமான்களாக்கி கொள்ளுகிறவர்கள். அதுதான் இங்க கான்டெக்ஸ்ட் பாருங்க. ஐஸ்வர்யவான்களா ஆக விரும்புகிறவர்கள் என்று சொன்னால் ஐஸ்வர்யத்தை இந்த பண ஆசை என்கிற கண்ணோட்டத்தில் பார்க்கிறவர்கள். அவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். இது உண்மையா? நான் சொல்லுகிற உண்மை. பண ஆசை உள்ளவர்கள் நிச்சயமாக பலவிதமான சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமான பலவிதமான இச்சைகளில் அவர்கள் விழுகிறார்கள். சரி, அப்ப போதுமென்ற மனது என்று சொன்னால் என்ன என்று நீங்க சுட்டி காண்பித்து வருகிறேன்.